Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கார்த்திக் கயல் வியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம சில்வர் ப்ரைஸ் பார்க்கலாம். இன்றைக்கி சில்வர் ப்ரைஸில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் நூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நாற்பது, ஒரு சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் குறைஞ்சிருக்கு. Twenty four carat gold price ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி ஆறு, ஒரு கிராமுக்கு ஐம்பத்தி நாலு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு, ஒரு சவரனுக்கு நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு. Twenty two carat gold price ஒரு கிராம் எட்டாயிரத்தி எட்நூற்றி அஞ்சு, ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபதாயிரத்தி நானூற்றி நாற்பது, ஒரு சவரனுக்கு நானூறுரூபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி ஒரே நல்லா குறைஞ்சிருக்குங்க.